ஹே கைஸ் வெல்கம் டு முப்பலை ட்ரெய்னிங் அகாடமிஸ் முப்பது ட்ரெய்னிங் அகாடமி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதிய வகுப்புகளுக்கான அட்மிஷன் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது சோ கிளாஸ் ஜாயின் பண்ணணும் அதை பத்தி டீடைல்ஸ் வேணும்னா

ஒரேமண்ட் கடைசி தேதி வந்து அதுக்குள்ளே அமௌண்ட் கிளிக் பண்ணி என்ன பண்ணலாம் பாத்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கலாம் நன்றி ஸோ எஸ்ஐ எஸ்ஐ அல்டிமேட் காத்துக்கிட்டு இருக்கீங்க அல்டிமேட்ல அறிவியல் சமூக எல்லாம் தொடர்ந்து உளவியலும் நம்ம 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 பார்த்து இருக்கிறோம் தான் தான் வந்து கொஸ்டின்ஸ் எப்படி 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 இருக்கும் எல்லாம் கேட்பாங்க அதை டிஸ்கஸ் பண்ணி ஆன்சர் எடுத்துட்டு எல்லாத்தையுமே பார்க்க போறோம் ஏன்னா ஒரு நிறைய கத்துக்கிட்டே போகணும் எஸ்ஐக்கு படிச்சாலும் பத்தாது ஆனா விட படிச்சா அதுதான் இந்த எஸ்ஐ அல்டிமேட் நோக்கமே ஓகேவா நானும் புக் எடுத்து வச்சு படித்தோம் பெரிய புக்கு படித்தோம் இவ்வளோ பெரிய புக்கு படித்தேன் அது மேட்ரு இல்லை இவ்வளோ பெரிய புக்கில் உனக்கு தேவையானது எதனால் உருப்படியாக படித்தேன் அதுதான் முக்கியம் ஸோ அந்த மாதிரி ஒரு உனக்கு வந்து ஒரு சப்ஜெக்ட்ஸை ஈஸியா ஆகிறதுக்காக தான் நாங்கள் எஸ்ஐ அல்டிமேட் சீரியஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் சோ அறிவியல் வீடியோஸ் பார்த்துருப்பீங்க சமூக அறிவியல் வீடியோஸ் பார்த்துருப்பீங்க எல்லாமே பிடிச்சி போயிருக்கும்னு நினைக்கிறேன் ஸோ உளவியலையும் தொடர்ந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன் உளவியலும் நான் தான் எடுத்துட்டு இருக்கேன்னு உங்களுக்கு தெரியும் எல்லாருக்குமே சோ கேஸ் வந்து எஸ்ஐ அல்டிமேட் சீரியஸ் அழகா போகுது நல்லபடியா போகுது அப்படின்னா ஏதாச்சும் ஒரு எமோஜி எங்களை நீங்க அட்ராக்ட் பண்ற மாதிரி கீழே போட்டு விட்டுட்டு போங்க ஸோ ஏதாச்சும் ஒரு எமோஜி கமெண்ட் செக்ஷன்ல வந்து சார் சூப்பராக சிரிப்பா இருக்கு தம்ஸ் அப் போடுறீங்களோ இல்ல ஒரு சிரிக்கிற மாதிரி எமோஜி போடுறீங்களோ இல்ல ஹார்ட் போடுறீங்களோ இல்ல ஒரு பூக்கொத்து போடுறீங்களோ ஏதோ ஒண்ணு உங்களுக்கு என்ன எங்களுக்கு சொல்லணும்னு தோணுதோ அதை நீங்க வந்து வார்த்தையா விவரிக்காம அதோட எமோஜி மூலமா எங்களுக்கு எப்படி சொல்ல கடமைப்பட்டிருக்கீங்கன்றது விவரிச்சு சொன்னீங்க அப்படின்னா நாங்களும் ரொம்ப சந்தோஷம் அடைவோம் சோ கொஞ்சம் வித்தியாசமா ட்ரை பண்ணலாம் ஏன்னா உலகிலே வித்தியாசம் தானே சோ வித்தியாசமா உங்களுடைய கமெண்ட்ஸ்ல வந்து எனக்கு வார்த்தைகளா டைப் பண்ணி சூப்பர் சார் அப்படின்னு நான் வேணாம் எனக்கு அதை எமோஜியா வெளிப்படுத்துங்க பேட்னா முறைக்கிற மாதிரி கூட போடுங்க ஏன்னா ஆல்ரெடி நிறைய பேர் அப்படிதான் முடிவு பண்ணி போட்டிருப்பீங்க நாங்க நல்லா எடுக்கலன்னா முறைக்கிற மாதிரி கூட போடுங்க அதை நாங்க கொஞ்சம் வந்து என்ன பண்ணிக்கிறோம் பாத்தீங்கன்னா திருத்தி மாத்திக்கணும் ஓகேங்களா சோ போலாமா சோ गाइस எஸ்ஐ அல்டிமேட்ல உலவியல் சோ எடுத்தேனே கேள்வி பெருசா அப்படினு பார்க்காதீங்க इट्स नॉट பிக் இது பெரிய क्वेश्चन கேடையாது இது என்ன அப்படினு பாத்தீங்கன்னா ஜஸ்ட் பசில்ஸ் புதிர்கள் நமக்கு கேள்விகள் கேட்பாங்கல்ல அந்த புதிர்களுக்கான கேள்விகளை தான் முதல்ல வச்சிருக்கேன் அப்ப இந்த புதிர்களுக்கான கேள்விகள் என்பது ஒரு சிலவரை பற்றிய தகவல்கள் கொடுக்கப்பட்டிருக்கும் ஒழுங்கான முறையில கிடையாது சீரான முறையில கொடுக்காம அதை களைச்சு போட்டு கொடுத்துருப்பாங்க அந்த களைச்சு போட்ட தகவல்களை நம்ம ஒழுங்கா எழுதுனா கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நம்மளால பதிலளிக்க முடியும் அப்ப என்ன கேள்விங்க The given information is about six friends, namely A, B, C, D, E, F. அப்போ கொடுத்திருக்கிற தகவல்கள் ஏ பி சி டி எஃப் என்ற ஆறு பேரை பற்றியது அதனால பாருங்களேன் நான் தெரியணும் வச்சு சொல்றேன் இங்கிலீஷ்ல கொஷின் வந்து எடுத்து வச்சுக்கோங்கம்மா ஓகேவா அப்புறமா எழுதிட்டு தமிழ்ல கொஷின் பார்க்கறதுக்கு வசதியா இருக்கும் இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் எப்படின்னு மெஜாரிட்டி தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் தான் இருப்பீங்க இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் ஜஸ்ட் இதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க அந்த அளவுக்கு எல்லாம் ஒன்னும் இல்ல தமிழில் இதை எப்படி படிச்சாலுமே உன்னுடைய மைண்ட் ஆட்டோமேட்டிக்கா தமிழில் தான் புரிஞ்சுக்கும் பிகாஸ் நம்மளுடைய மதர் டங் வந்து தமிழ் தான் அது தமிழில் தான் புரிஞ்சுக்கும் எனக்கே இருந்தாலும் சரி இப்ப நான் படிக்கிறேன் ஏ சி டி வியரிங் கிளாஸ் பேங்கல்ஸ் அப்படின்னா ஏ சி டி கண்ணாடி வலையில் அணிந்திருந்தனர் அப்படிதான் நான் புரிஞ்சுக்குவேன் சோ அதுதான் அதனால தான் தமிழ்ல கொஸ்டின் வச்சு நடத்துறேன் ஓகேவா சோ இந்த வந்து ஆறு பேரை பற்றிய தகவல்கள் யார் யாரு ஏ பி சி டி இஎப் ஓகேவா சரி ஃபர்ஸ்ட் அவங்களை பத்தி எழுதி வச்சிடலாம் ஏ பி சி டி இஎப் இந்த ஆறு பேரை பற்றிய தகவல் இதுல என்ன கொடுத்திருக்காங்கன்னா இதில் இதில் ஏ சிடி ஆகியோர் கண்ணாடி வளையல் அணிந்திருந்தனர் அப்ப அவங்க என்னென்ன வளையல் போட்டிருக்காங்கன்ற மாதிரி ஃபர்ஸ்ட் விஷயம் சொல்லியிருக்காங்க யார் யாரு ஏசிடி கண்ணாடி வளையல் அப்ப ஏவும் கண்ணாடி வளையல் சியும் கண்ணாடி வளையல் டியும் கண்ணாடி வளையல் ஓகேவா ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் அவர்கள் என்ன கலர் வளையல் அணிந்திரு சாரி என்ன வளையல் அணிந்திருந்தார்கள் நேட் மீதமுள்ளோர் தங்க வளையல் அணிந்திருந்தனர் அப்போ ஒரு நம்பர் ஒரு மெம்பர்ஸ் வந்து ஸ்பெசிஃபை பண்ணி சொல்லிருக்காங்க இன்னார் கண்ணாடி வளையல் அணிந்திருந்தனர் அவர்களை தவிர மீதமுள்ளோர் என்ன கலர் கோல்டு பேங்க் கோல்டு பேங்கிள்ஸ் வந்து அணிஞ்சிருந்தாங்க அப்ப மத்தவங்க எல்லாமே செவ தங்க நிற வலையல் அணிந்து சாரி தங்க நிறம் கிடையாது தங்க வலையல் அப்போ பியும் தங்க வலையல் ஈயும் தங்க வலையல் எஃப்ஃபும் தங்க வலையல் அப்ப இவங்க எல்லாம் கண்ணாடி வலையல் மூணு பேரும் இவங்க மூணு பேரும் தங்க வலையல்

அப்ப கண்ணாடி வளையல் மல்லிகை தங்க வளையல் மல்லிகை இப்படி தான் புரிஞ்சுக்கணும் கோல்டு பேங்கல் ஜாஸ்மின் அப்படின்ட்டு இதில் பி சி எஃப் ஆகியோர் உயரமாகவும் மீதமுள்ளோர் உள்ளோர் குள்ளமாகவும் இருந்தனர் அப்ப பி வந்து உயரம் உயரம்னா டால் சியும் உயரம் எஃப் உயரம் மிச்சம் இருக்கிறவங்க எல்லாருமே குள்ளம் குள்ளம்னா ஷார்ட் ஓகேவா இதுதான் அந்த ஆறு பேரை பற்றிய தகவல்கள் தெளிவா பாரு இப்போ ஒவ்வொருத்தரை பத்தியும் உனக்கு டீட்டெயிலா தெரிஞ்சிச்சு ஏன்ற ஒருத்தர் கண்ணாடி வலையில் வச்சு போட்டிருப்பாரு ரோஸ் வச்சிருப்பாரு குள்ளமா இருப்பாரு பீன்ற பொண்ணு தங்க வலையல் போட்டிருக்கும் ரோஸ் வச்சிருக்கும் உயரமா இருக்கும் சீன்ற பொண்ணு கண்ணாடி வலையல் அணிஞ்சிருக்கும் ரோஸ் வச்சிருக்கும் உயரமா இருக்கும் அப்ப ஆறு பேரை பெற்ற தகவல் என்ன அழகா வந்துருச்சு இப்ப இதையே கேள்விகளா கேட்டிருக்காங்க விச் ஆஃப் தாலோவிங் கேர்ள் இஸ் டால் விச் ஆஃப் தாலோவிங் கேர்ள் இஸ் டால் எந்த பெண் உயரமான பெண் கண்ணாடி வலையில் அணிந்திருக்க வேண்டும் ரோஜா வைத்திருக்க வேண்டும் வியரிங் கிளாஸ் பேங்கிள்ஸ் அண்ட் கெப்ட் ரோஸ் வித் ஹர் ஓகேவா சோ அப்ப யார் உயரமான பொண்ணு கண்ணாடி வலையில் அணிஞ்சிருக்கணும் உயரமான பொண்ணுனாலே மூணு பேர் தான் அந்த உயரமான பொண்ணு மூணு பேர்ல கண்ணாடி வலையில் அணிஞ்சது ஒரே பெண்ணு தான் சி மட்டும்தான் தான் உயரமான பெண் இவளும் தங்க வலையில் தான் உயரமான பெண் இவளும் தங்க வலையில் தான் ஆனா நமக்கு என்ன கேட்டிருக்காங்க கண்ணாடி வலையில் அணிந்திருக்கணும் கேக்குறாங்க அப்ப உயரமான பெண் கண்ணாடி வலையில் அணிந்த பெண் யார் சி அப்ப ஆன்சர் ஆப்ஷன் பி ல போடணும் சோ இங்கேயும் நமக்கு ட்விஸ்ட் இருக்குமா சி அப்படின்னு பார்த்தோன்னே எடுத்தோன்னே சி ஆப்ஷன் மார்க் பண்ணிடுவாங்க ஒரு பதட்டம் தானே ஒரு பதட்டம் தானே ஆன்சர் சி அந்த சி எந்த ஆப்ஷன்ல இருக்கு பி ஆப்ஷன்ல இருக்கு உஷாராயிடுங்க கைஸ் ஓகேவா சோ அடுத்த கேள்வி போலாமா இதுல ரெண்டு கேள்வி கேட்டிருக்காங்க சோ இத நான் வந்து ஒரு ஸ்கிரீன் ஷாட் எடுத்து வச்சுக்கிறேன் ஏனா என்ன டேட்டான்றத பாக்கறதுக்கு நீங்களும் வந்து ஒரு ஸ்கிரீன் ஷாட் எடுத்து வெச்சுக்கோங்க கைஸ் நான் இப்போ தான் போன் எடுக்கறேன் ஓகேவா ஸ்கிரீன் ஷாட் எடுத்து வெச்சுக்கோங்க ஏ அப்படினா இத நான் இப்ப இது பண்ணனா டெலீட் ஆயிடும் அந்த ஒரு காரணத்துக்காக தான் ஓகேவா சோ ரெண்டாவது கொஸ்டின் யார் குள்ளமான மல்லிகை வைத்த தங்க வலையல் அணிந்த பெண் யார் குள்ளமான மல்லிகை வைத்த தங்க வலையல் அணிந்த பெண் கேட்டிருக்காங்க அப்ப அந்த பொண்ணு எப்படி இருக்கணும்னு பாத்தீங்கன்னா குள்ளமா இருக்கணும் மல்லிகை வைத்திருக்கணும் தங்க வலையல் அணிஞ்சிருக்கணும் குள்ளமா இருந்து மல்லிகை வைத்து தங்க வலையல் அணிந்த பெண் வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா ஈமா ஓகேவா குல்லமா இருந்து மல்லிகைை வைத்து தங்க வலையில் அணிந்த பெண் யார் இ ஏனா குல்லமா இருந்துக்கிறது மூணு பேர் யார் யார்னா டி இருந்திருக்காங்க இ இருந்திருக்காங்க ஏ இருந்திருக்காங்க அதுல ஏ வந்து ரோஸ் வெச்சிட்டு இருந்துருக்கு டி യും இ യും தான் மல்லிகை வெச்சிருக்கு அந்த டி yle டி வந்து கண்ணாடி வலையை அணிஞ்சிட்டுருக்கு இ மட்டும் தான் தங்க வலையில் அணிஞ்சிருக்கு ஓகேவா சோ இது முடிஞ்சச்சா இப்போ இந்த क्वेश्चंस பாருங்க இதுவும் அதே ஆறு பேரை பத்தின பஸ் பத்தின விஷயம் ஆறு பேருந்துகள் ஏபிசிடி பி இஎஃப் ஆகியனை பற்றிய தகவல்கள் சரி ஆறு பேருந்து எழுதி இல்லாம ஆறு பேருந்து ஏ பி சி டி இஎஃப் இப்ப நீங்களே போடுவீங்களே இதில் ஏ மற்றும் இ சொகுசு பேருந்து சொகுசுனாய் நம்ம இங்கிலீஷ்ல டீலக்ஸ் பஸ் மீதம் உள்ளது சாதாரண பேருந்து நார்மல் பஸ் அப்ப எது சொகுசு பஸ் ஏவும் ஈயும் மட்டும் அப்ப ஏவும் இயும் டீலக்ஸ் பஸ் மிச்சது எல்லாமே நார்மல் பஸ் ஓகேவா அப்ப ஃபர்ஸ்ட் பஸ் பத்தி சொல்லிருக்காங்க சொகுசு நார்மல் அப்ப சொகுசுனா டீலக்ஸ் நார்மல்னா சாதாரண பேர் நம்ம தான் ஓகேவா அப்ப என் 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 டினா டீலக்ஸ் புரிஞ்சுக்கோங்க அடுத்தது மீதம் உள்ளது சாதாரண பேருந்து இங்க பாருங்க பி சி இ ஆகியவை பச்சை நிறமும் அப்ப பி அது என்ன கலர்ல இருக்கான் கிரீன் கலர்ல இருக்கு அப்ப இது கிரீன் கலர் இது கிரீன் கலர் இ வந்து கிரீன் கலர் ஓகேவா மீதம் உள்ளவை சிவப்பு நிறமும் சிவப்புனா என்ன ரெட் அப்ப மத்த பஸ் எல்லாம் ரெட் கலர் அப்ப ஃபர்ஸ்ட் இருக்கிறது பஸ் டீலக்ஸ் பஸ் ஆ நார்மல் பஸ் ஆ அடுத்து இருக்குது கிரீன் கலர் பஸ்ஸா ஆ ரெட் கலர் பஸ் ஆ அடுத்து ஏ சி எஃப் ஆகியவை சென்னை பேருந்து அப்ப ஏ பஸ் சென்னைக்கு போகும் சி பஸ் சென்னைக்கு போகும் எஃப் பஸ் சென்னைக்கு போகும் மீதம் உள்ளது வேலூர் பேருந்தாகும் மீதம் உள்ளது வேலூர் பேருந்தாகும் அப்ப பி டி இ வேலூர் பேருந்து இப்போ எனக்கு இந்த வார்த்தை எல்லாமே ஏ பி சி டியாவே இருக்குன்னு நினைக்காதீங்க இது மட்டும் தான் பஸ் பத்தினது கட்டம் போறோம் பாருங்க இது மட்டும் தான் இது பஸ் பத்தினது இதெல்லாம் பஸ் பத்தின தகவல்கள் ஓகேவா அப்ப சின்ற பஸ் நார்மல் பஸ் கிரீன் கலர் பஸ் எங்க போவோம் சென்னைக்கு போவோம் இன்ற பஸ் டீலக்ஸ் பஸ் கிரீன் கலர் பஸ் எங்க போவோம் வெள்ளூர் போவோம் ஏன்ற பஸ் டீலக்ஸ் பஸ் ரெட் கலர் பஸ் எங்க போவோம் சென்னை போவோம் இப்போ நம்ம என்ன கேட்டிருக்காங்கன்னா இதில் எந்த பேருந்து வேலூர் செல்லும் பச்சை நிற சொகுசு பேருந்து விச் ஆப் தாலோவிங் பஸ் இஸ் இன் கிரீன் கலர் டீலக்ஸ் பஸ் போர்டிங் டு வேலூர் வேலூர் போற சொகுசு பஸ் வேலூர் போறது மூணு பஸ் அதுல சொகுசு பஸ் எது இது தான் அது என்ன கலர்ல இருக்கேன் பச்சை கலர்ல இருக்கா பேன்சர் இ முடிஞ்சுச்சா இதுல இருந்து இன்னும் ரெண்டு கேள்வி கேட்டிருக்காங்க எடுத்து வச்சுக்கிறோமா ஏன்னா இதை அழிஞ்சிடும் இல்ல நான் எடுத்து வச்சுக்கிறேன் அதே மாதிரி நீங்களும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க அடுத்த கேள்வி பாக்கறதுக்கு வசதியா இருக்கும் ஓகேவா சரி போகலாமா அடுத்த கேள்விக்கு நாலு அஞ்சு சேர்த்தே வச்சிருக்கேன் இந்த நேரத்துக்கு நான் எடுக்கிறதுக்குள்ள நீயே டக்கு டக்கு ஆன்சர் பார்த்து சொல்லிடுவேன் அதுதான் உங்களுக்கு இருக்கக்கூடிய திறமை இதுல எந்த பேருந்து சென்னை செல்லும் சிவப்பு நிற சாதாரண பேருந்து சென்னைக்கு போற பஸ் எது எது ஏ ஓகே ஓகே சென்னைக்கு போற பஸ் ஏ பஸ் போகும் சி பஸ் போகும் எஃப் பஸ் போகும் இதுதான் சென்னைக்கு போற பஸ் அதுல ஏசிஎஃப் மூணு பேருமே ஆப்ஷன்ல இருக்காங்க நமக்கு என்ன கேட்டிருக்காங்க சிவப்பு கலர்ல இருக்கணும் இதுல எது சிவப்பு கலர்ல இருக்குன்னா ஏ பஸ்ஸும் எஃப் பஸ்ஸும் சிவப்பு அப்ப இது போயிடுச்சு ஆப்ஷன்ல இருந்து அதுல எது எனக்கு சாதாரண பேருந்துன்னா ஏ பஸ் டீலக்ஸ் பஸ் அப்ப ஆன்சர் எஃப் முடிஞ்சிருச்சு அஞ்சாவது கேள்வி பாருங்க இதில் எந்த பேருந்து வேலூர் செல்லும் பச்சை நிற சாதாரண பேருந்து வேலூருக்கு போற பஸ் பி பஸ் டி பஸ் சாதாரண பேருந்து நார்மல்னு வந்து அது போயிடுச்சு அப்புறம் நமக்கு என்ன கலர் கேட்டிருக்காங்க பச்சை கலர்ல இருக்கணுமா பி வந்து கிரீன் கலர் டி வந்து ரெட் கலர் அப்ப இது போயிடுச்சு அப்ப ஆன்சர் பி பி எங்க இருக்கு ஏ ஆப்ஷன்ல இருக்கு ஓகேவா முதல் ஐந்து கேள்விகள் புதிர்கள் இருந்து முடிஞ்சிருச்சு அடுத்தது இதிலிருந்து ஈஸி தான் இதிலிருந்து நமக்கு ஸ்கிரீன்ஷாட்லாம் தேவைப்படாது ஏனா ஒரு ஒரு கேள்வியா தான் வருது ஓகேவா there are three possible routes from city a to city b then seven possible routes from city b to city c how many possible routes are there from city a to city c அதாவது a என்ற நகரத்திலிருந்து b என்ற நகரத்திற்கு செல்ல மூன்று வழிகளும் அப்போ நம்ம கிட்ட மூணு நகரம் இருக்கு ஒன்னு ஏ இன்னொன்னு பி இன்னொன்னு சி அப்ப ஏ என்ற நகரத்தில் இருந்து பி என்ற நகரத்திற்கு செல்ல எத்தனை வழிகள் இருக்காம் மூணு வழி மூணு வழியில நம்மளால எங்க போக முடியுமா ஏவில இருந்து பிக்கு போக முடியும் அதுக்கு அதுக்கடுத்தது பி என்ற நகரத்திலிருந்து சி என்ற நகரத்திற்கு செல்ல எத்தனை வழிகள் இருக்காம் ஏழு வழி அப்ப பி இருந்து சிக்கு போனோம்னா ஏழு வழி இருக்காமா பாரு ஏழு வழியில போலாமா எங்க சிவுக்கு ஓகேவா அப்போ இந்த ஏழு வழியில ஏதாச்சும் ஒரு வழியில நம்ம பி ல இருந்து சி க்கு போலாம் அப்படினா ஏ என்ற நகரத்திலிருந்து இருந்து சி என்ற நகரத்துக்கு செல்ல எத்தனை வழிகள் இருக்குன்னு கேக்குறாங்க இப்போ நல்லா யோசிச்சு பாருங்க ஏ ல இருந்து நான் இந்த ரூட்ல வந்தறேன்னு வெச்சுக்கோங்க ஃபர்ஸ்ட் வந்தறேன் வந்துட்டா இந்த ஆறு ஏழு ரூட்ல எதுலனா நான் போவேன் ஆமாவா இதுல வந்துட்டா இந்த ஏழு ரூட்ல எதுலன்னா போவேன் அப்போ ஃபர்ஸ்ட் ஒரு ஏழு வழி கிடைக்கும் அடுத்தது இதுல வந்தேன்னா இந்த ஏழு ரூட்ல எதுல வேணா போவேன் அப்ப இன்னொரு ஏழு வழி கிடைக்கும் அடுத்தது இதுல வந்தேன்னா திருப்பி இந்த ஏழு ரூட்ல எதுல வேணா போவேன் அப்ப இன்னொரு ஒரு ஏழு வழி கிடைக்கும் ஆக மொத்தம் அப்ப எத்தனை வழின்னா இருபத்தி ஒரு வழி அதுக்கு இந்த மாதிரி படம்லாம் வரையணுமானா அவசியம் இல்லை ஓகேவா நான் புரியிறமேன்னு வர்றேன் ஆனா அவசியம் இல்லை சிம்பிள் மல்டிபிளிகேஷன் இங்க என்ன நம்பர் கொடுத்திருக்காங்க ஏல இருந்து பிக்கு போறதுக்கு மூணு வழி பில இருந்து சிக்கு போறதுக்கு ஏழு வழி அந்த ரெண்டு நம்பரையும் பெருக்கிக்கோ 3 7 21 அப்ப ஆன்சர் 21 வழி அப்ப அந்த கேள்வில கொடுத்த அந்த இரண்டு நம்பர்களையும் பெருக்கினால் மட்டுமே போதும் ஓகேவா சோ ஓகே அடுத்த क्वेश्चन இப்ப நீ ஆன்சர் சொல்லுவே இந்த நேரத்துல கமெண்ட் பாக்ஸ்ல நீ ஆன்சர் சொல்லு சேம் அதே क्वेश्चन மாடல் தான் தேர் ஆர் 4 பாசிபிள் ரூட்ஸ் फ्रॉम சிட்டி ஏ டு பி அப்ப ஏல இருந்து பி க்கு போறதுக்கு நாலு ரூட் பி ல இருந்து சி க்கு போறதுக்கு எட்டு ரூட் அப்போ ஏ ல இருந்து சி க்கு போறதுக்கு எத்தனை பாசிபிள் ரூட்ஸ் உன்னால உருவாக்க முடியும்னா 4 8 எவ்வளவு வந்தது 32 பி ஆப்ஷன்ல இருக்க கூடிய 32 தான் ஆன்சர் நீ நீ சொல்லிட்டு இருப்ப அடுத்து நம்மளுடைய குரூப் 4 எக்ஸாம்ஸ்ல கேட்ட ஒரு क्वेश्चन தான் how many times 10 is subtracted from 100 நூறில் இருந்து எத்தனை பத்துக்களை எத்தனை முறை எத்தனை இல்லை அதுதான் தப்பு நமக்கு எத்தனை முறை பத்து கலை உன்னால் கழிக்க இயலும் நூறிலிருந்து எத்தனை முறை உன்னால் பத்து கலை பத்து கலை உன்னால் கழிக்க இயலும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க எத்தனை முறைமா கழிப்பேன் சார் பத்து முறை கழிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பத்து ஏழே இருக்குப்பேன் இப்படி போட்டிருந்திங்கன்னா தப்பு நூறில் இருந்து பத்து கழித்தால் தொண்ணூறு கரெக்டாக நூறிலிருந்து பத்தை கழித்தால் தொண்ணூறு அப்ப என்னால ஒரு முறை தான் கழிக்க முடியும் என்ன சார் இன்னும் தொண்ணூறு இருக்குது பத்து இன்னும் ஒன்பது முறை நான் அது தப்பு நூறில் இருந்து பத்த நான் ஒரு முறை கழிச்ச உண்ணவே அது எதுவா மாறிடுது

பதிமூணு இருபத்தி மூணு முப்பத்தி மூணு நாற்பத்தி மூணு ஐம்பத்தி மூணு அறுபத்தி மூணு எழுபத்தி மூணு எண்பத்தி மூணு தொண்ணூற்றி மூணு சார் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினோரு மூணு இருக்குது சார் பதினோரு மூணு இருக்குதுன்னா நம்ம அங்கே தான் வந்து தப்பு பண்ணிவிடுவோம் முப்பது

ஜீரோ மட்டும் கேட்டா பதினோரு ஜீரோ இருக்குன்னு போட்டுருங்க ஓகேவா அப்ப ஒன்றில் இருந்து ஒன்பது வரை எந்த நம்பர் கேட்டாலும் இருபது தான் ஜீரோ கேட்டா மட்டும் பதினொன்னு ஓகே ஃபைன் பத்தாவது கேள்வி

எத்தனை இருக்கும் ஜீரோ இருக்கிறதுனால ஜீரோவையும் சேர்த்து மல்டிப்ளை பண்ணுவேன் அப்போ எவ்வளோ பெரிய தொகை வந்தாலும் அந்த ஜீரோவோட பெருக்கும் போது என்னென்னு மாறிடும் ஜீரோன்னு மாறிடும் ஓகேவா ஓகே பதினோராவது கேள்வி கோடிங் டி இதுக்கு அடுத்து அஞ்சு கொஸ்டின் கேட்டிருக்கேன் அஞ்சு கொஸ்டின்மே கோடிங் டி கோடிங் வாங்க வாங்க வேக வேகமாக போடுங்க பார்க்கலாம் லான் லான் என்ற இது வந்து ஜே சி யூ பின்னு மாறி இருக்கான் அப்போ எல்லை ஏன்பா ஜேன்னு மாத்தணும் அப்படின்னா

இதுதான் ஸ்பீடு உட்காந்து முழுசா எழுதிட்டு போட்டாலும் மார்க் இப்படி கண்டுபிடிச்சாலும் மார்க் அதுக்காக தான் முப்படை பயிற்சி மாதிரி நீங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க அப்ப இங்க வந்து உனக்கு நாட் ஒன்லி நாங்க வந்து டீச் மட்டும் பண்ணல ஸ்பீடா அந்த கொஸ்டின் எப்படி போடுறோம் பிராக்டிஸ் பண்ண கொடுத்துட்டு இருக்கும் ஓகேவா ஃபை பன்னெண்டாவது கொஸ்டின் லவுடு எல் ஓ யூ டி ஓ எல் எஃப் வி அப்ப கைண்டா என்னன்னு மாத்திருப்பாங்க எப்பவுமே எந்த வார்த்தையை மாத்திராங்களோ அதுக்கு கீழே எழுது அப்பதான் டக்கு டக்குன்னு பார்க்க தோணும் எல்ல ஓ சார் கிட்ட இருக்கு ஓஎல் கிட்ட இருக்கு அங்கெங்கயும் இருக்கே சார் அப்படின்னா அந்த இடத்துல உஷாராகணும் abc ஒரு மாதிரி சொல்லிருப்பேன் 13 கீழ 13 ரிவர்ஸ்ல ஆப்போசிட் ஜோடி கிடைக்கும் நான் அந்த டீச் கூட பண்ணேன் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னுட்டு l ஆப்போசிட் o லவ்ன்ற வார்த்தை சொல்லி சொன்னேன் அப்போ lோட ஆப்போசிட் லெட்டர் o l எப்படி o கேக்குறீங்க கொஸ்டின் தப்பு ஆனா நமக்கு இது ஒரு எக்ஸாம்ல கேட்ட क्वेश्चन தான் மூணு ஃபர்ஸ்ட் மூணுத்துக்கு ஆப்போசிட் லெட்டர் கொடுத்தாங்க அதாவது ஏ முன்னாடி இருந்து என்ன மோது எல் 12 பின்னாடி இருந்து என்ன மோது ஓ தான் 12 முன்னாடி இருந்து என்ன மோது ஓ 15 பின்னாடி இருந்து என்ன மோது எல் தான் 15 இவர் 6 இவர் தான் பின்னாடி இருந்து 6 இந்த மாதிரி எல்லாம் கொடுத்தாங்க ஆனா இங்க வந்தாங்கல்ல இங்க एक्चुअली W போட்டுருக்கணும் நினைச்சாங்க அதே மாதிரி பாருங்க W போட்டு ஒரு ஆப்ஷன் வெச்சிருக்காங்க ஆனால் அது ஆப்ஷன் இல்லை உனக்கு இந்த மூணு லெட்டர் இதில் இல்லை அதே மாதிரி எழுது எழுது ஆனால் இங்கே டிக்கு நான் என்ன பண்ணணும் டிக்கு சொல்லணும் நீயாவே கொஷினில் நான் மாற்றலமா கொஷினில் நான் டபுள்யூன் கொடுத்துருந்தா நீ டிக்கு டபுள்யூனு கோட் பண்ணியிருக்கலாம் கொஷினில் தான் கொடுத்துருக்கேன் நீ ஏன் கொஷின் மாத்துகிற அப்படின்னு தான் நம்மள கொஸ்டின் கேட்பான் புரியுதா அப்ப டிக்கு வி அப்ப வீல முடியற ஒரே ஆப்ஷன் இதுதான் அதுக்கப்புறம் நம்ம பிக்கு லெட்டர் பார்த்தா என்ன ஆருக்கு பார்த்தா என்ன எம்முக்கு பார்த்தா என்ன எல்லாம் ஒண்ணுதான் ஓகேவா பதிமூணாவது கொஸ்டின் ஃபாஸ்ட் கன்சைஸ் கன்சைஸ்

எக்கும் ஏவுக்கும் பிக்கும் கிட்ட இருக்கு பிசி ஓகே இது வந்து கொஞ்சம் வித்தியாசமா எழுதியிருக்காங்க அதாவது பி ஆர் இ ஏன்னு எழுதியிருக்காங்க அப்படியே எழுதியிருக்காங்க அப்ப நமக்கு என்ன கேள்வினா டான்ஸு அப்ப நடு லெட்டர் என்ன அப்படியே தான் எழுதணும் நடுவில் என்ன எதுல வருது இதுல மட்டும்தான் வரல மத்தது எல்லாத்துலயும் என்ன இருக்கு ஓகேவா சரி அப்ப இதெல்லாம் எப்படி எழுதியிருக்காங்கன்னு பாக்கலாம் பி இங்க பாருங்க கே எல் கேக்கு அடுத்த லெட்டர் எல் ஏக்கு அடுத்த லெட்டர் பி ஆருக்கு அடுத்த லெட்டர் எஸ் பிக்கு அடுத்த லெட்டர் சி அப்படி மாத்தி எழுதியிருக்காங்க அப்ப இங்க ஈக்கு அடுத்த லெட்டர் எஃப் வரணும் ஃபர்ஸ்ட் எதுமா எஃப்ல மூணுமே எஃப்ல தான் தொடங்குது சிக்கு அடுத்த லெட்டர் டி சிக்கு அடுத்த லெட்டர் டி மூணுமே டி தான் வருது அடுத்தது ஏவுக்கு அடுத்த லெட்டர் பி எஃப்டி என்பி எஃப்டி என்பி இது வராது இது ரெண்டுத்துல தான் ஏதோ ஒண்ணு அப்ப டி க்கு அடுத்த லெட்டர் இ அப்ப ஆன்சர் சி ஆப்ஷன் எஃப்டி என் பி இ ஓகேவா கோடிங் டி கோடிங்ல அடுத்தது சாட்டிலைட் சாட்டி ஓகேவா சாட்டிலைட் என்ன எழுதிமா எல்லாமே ஒன் மைனஸ் ஒன் மைனஸ் ஒன்ஸ் ஒன் மைனஸ் ஒன் மைனஸ் ஒன் மைனஸ் ஒன் மைனஸ் ஒன் மைனஸ் ஒன் மைனஸ் ஒன் அப்ப லான்ச் சேட்டிலைட் லான்ச் பண்றதோட மட்டும் மார்க்கும் வந்துரும் பாருங்க இப்போ ஒன் பண்ணா தெளிவா தெரியுது ஒன் பண்ண டி என்னஸ் ஒன் பண்ண எம் எச் ஜி ஓகேவா கே ஜி எம் பி ஜி எம் பி ஜி

பதிமூணு ஸ்கொயர் சார் இது எத்தனாவது ஸ்கொயர் இருபத்தி ஒன்று ஸ்கொயர் சார் இது எத்தனாவது ஸ்கொயர் முன்னூத்தி அறுபத்தி ஸ்கொயர் சார் இது எத்தனாவது ஸ்கொயர் இருபத்தி மூணு ஸ்கொயர் எல்லாமே ஸ்கொயர் தானே சார் எப்பவுமே ஒரு ஸ்கொயர் மூணு கொடுத்துட்டு ஒரு கியூப் கொடுப்பான் வெளியேற்றுவேன் இது எல்லாமே ஸ்கொயர் தானே சார் அப்படின்னா ஸ்கொயர்லயும் லாஜிக் இருக்கு என்ன லாஜிக் அப்படின்னா போக போறது நானூத்தி நாற்பத்தி ஒன்னு ஏன் இந்த ஐயா வெளியேற்றுறேன்னா பதிமூணு பிரைம் நம்பர் பத்தொன்பது பிரைம் நம்பர் இருபத்தி மூணு பிரைம் நம்பர் பகா எண்கள் இவர்கள் அனைவருமே என்ன பகாயன்கள் ஆனா இருபத்தி ஒன்னு மட்டும்தான் பகாயன் கிடையாது அப்ப பகாயனோட ஸ்கொயரே அது ஓகேவா சோ லாஜிக்க நீ தெளிவாயிட்டு வச்சுக்கோ உனக்கும் மேலே யோசிப்பாங்க ஓகேவா பதினேழு ரோஸ் ஜாஸ்மின் மேரிகோல் லோட்டஸ் ரோஜா மல்லிகை சாமந்தி தாமரை ரோஜா மட்டும்தான் சார் சீரியல் மாத்தான் சீரியல் அப்படின்னு ஆதிங்க ஓகேவா தாமரை ஓகேவா தாமரை தாமரை ஏன் தாமரை ஏன் எல்லாருக்குமே தெரியும் தண்ணீரிலே வளரக்கூடிய ஒரு வகை மலர் அதுதான் மற்றதெல்லாம் வளராது தண்ணி ஊத்தனா வளரும் ஆனா அது தண்ணீர்லே தான் வளரும் ஓகேவா அடுத்தது பதினெட்டு அறுபத்தஞ்சு எழுபத்தஞ்சு தொண்ணூத்தஞ்சு முப்பத்தஞ்சு என்ன சார் எல்லாமே அஞ்சு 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 அஞ்சாவது வாய்ப்பாடு தான் அப்ப லாஜிக்கு அறுபத்தஞ்சு எப்ப வரும் பதிமூணு அஞ்சு சார் எழுபத்தி அஞ்சு எப்ப வரும் பதினஞ்சு அஞ்சு சார் தொண்ணூத்தஞ்சு எப்பமா வரும்

eb tq vy m m ல இருந்து தான் p வரணும் m n o p m ல இருந்து p b c d e b ல இருந்து e q r s t q இருந்து t ஆனா இங்க vy v w x y இப்படி வருது ஓகேவா so இவங்க எப்படி வந்திருக்காங்க அவர் எப்படி வந்திருக்காங்க அப்ப vy வெளிய போறாரு குட் இருபது அண்ட் பைனல் அண்ட் லாஸ்ட் கொஸ்டின் ஆஃப் தி செஷன் ஸ்க்ரூ ஹேமர் நீடில் பின் முள் முள் இந்த முள் இல்ல இந்த முள் திருகாணி சுத்தி ஊசி முள்ள என்னம்மா எது வெளியே போகுது அப்படின்னா சுத்தி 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 வந்ததுனால இல்ல திருகாணி ஊசி முள் எல்லாமே கூர்மையான பகுதியை கொண்டிருக்கும் எதனால் பாயிண்ட் பண்ணோம் இப்போ திருகாணி எடுத்துட்டு போய் ஒரு பாயிண்டிங் டிவைஸ் நீடுல் ஊசியும் போய் ஒரு பாயிண்டிங் டிவைஸ் முள்ளும் ஒரு பாயிண்டிங் டிவைஸ் ஆனா சுத்தி பாயிண்டிங் டிவைஸ் கிடையாது அதனால தான் சுத்தி வந்து வெளியே போறாரு அது மேல இருந்து அடிக்கிறது ஓகேவா புரிஞ்சுதா கைஸ் இன்னைக்கு புரிஞ்சதா இந்த அல்டிமேட் சீரியஸ் ஸோ எமோஜிஸ் எல்லாம் போட்டிங்களா மறக்காம எங்களுக்கு என்ன எமோஜி நீங்க கன்வெர்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க கன்வே பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை அழகாக கன்வே பண்ணி சொல்லிடுங்க ஸோ அதை பார்த்து நாங்களும் சந்தோஷப்படுவோம் நீங்களும் திருப்தி அடைவீர்கள் எபிசோடு இன்று வெற்றிகரமாக முடிந்தது இணைந்திரங்கள் காவலர்களை தொடர்ந்து பயணிப்பு முப்படை பயிற்சி நன்றி வணக்கம்